உலகநாயகன் கமல்ஹாசனோட இரண்டாவது மகள் தான் அக்ஷரா ஹாசன். நடிகர் தனுஷோட ஷமிதா படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானாங்க. நடிகையா மட்டும் இல்லாம உதவி இயக்குனராகவும் இருக்காங்க. கமல் டைரக்ட் பண்ற சபாஷ் நாயுடு படத்துல உதவி இயக்குனராகவும் அஜித் நடிச்ச விவேகம் படத்துல முக்கிய கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க. அவங்க பாலிவுட்ல ஒரு படத்துல கமிட் ஆகியிருக்காங்க. அந்த படத்துல அக்ஷரா ஹாசன் இளம் கர்ப்பிணி வேடத்துல நடிச்சிருக்காங்க. அக்ஷரா ஹாசனோட அக்கா ஸ்ருதி ஹாசனே இன்னும் கர்ப்பிணி வேடத்துல நடிக்கல. ஆனா இந்த சின்ன வயசுல அக்ஷரா ஹாசன் கர்ப்பிணி வேடத்துல நடிக்கிறாங்க. இது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இத பத்தி அவங்க சொல்லும் போது, இது சவாலான கேரக்டர், மனதளவுல சில விஷயங்கள்ல நம்ம நாடு இன்னும் முன்னேறணும், அதற்கான விழிப்புணர்வு படமா இது இருக்கும், அதனாலதான் இந்த கேரக்டர்ல நடிக்க நான் சம்மதிச்சேன்னு சொல்லியிருக்காங்க. சினி இண்டஸ்ட்ரியில வந்த புதுசுல எந்த நடிகையுமே செய்யாத காரியத்தை அக்ஷரா ஹாசன் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.